ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி பதிமூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சூரியன் வடதிசையை நோக்கி மேற்கொள்ளும் பயணம், அதாவது உத்தராயணம், கடவுளை உணர மனிதன் செல்ல வேண்டிய பாதையை சுட்டிக்காட்டுகிறது. சூரியனே தன்னலமற்ற அயராத சேவையின் உன்னதமான உதாரணம். சூரியன் இன்றி உலகம் இயங்க முடியாது. சூரியன் இருப்பதால் மட்டுமே பூமியில் வாழ்வது சாத்தியமாகிறது. தற்பெருமை ஏதுமின்றி பணிவான பக்தி சிரத்தையுடன் கடமையாற்றுவதற்கான பாடத்தை மனிதனுக்கு சூரியன் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவர் தன் கடமையை பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்ய வேண்டும் என்பதற்கு சூரியனே அனைவருக்கும் தலைசிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. கிருஷ்ணர் கீதையில் சுட்டிக்காட்டியபடி ஒருவர் தன் கடமையை செய்வதே மிக பெரிய யோகமாகும். உங்கள் செயல்களும் சிந்தனைகளும் நல்லவையாக இருக்கட்டும். நீங்கள் பின்னர் தெய்வீக பேர் ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். சங்கராந்தி பண்டிகை மனிதனின் மனப்பான்மையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டதாகும். இதனால் ஒருவர் தனது வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளலாம். இந்த பண்டிகை பாரதியர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒன்று அல்ல. அதன் செய்தியில் உலகில் உள்ள அனைவருக்கும் ஏற்ற பொருள் இருக்கிறது. இது அனைத்து தட்பவெட்ப நிலைகளிலும் நாடுகளிலும் உள்ள எல்லா மதங்களைச் சார்ந்த மக்களுக்கும் ஒரு செய்தியை கொண்டதாகும். தெய்வீக அருளுரை, ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு. நம் எண்ணங்கள் பரிசுத்தமாக்கப்படும் போது நம் வாழ்க்கையும் லட்சியமான ஒன்றாக நல்மாற்றம் அடையும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.